ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தேவி பாலாவின் தப்பித்து ஓடு நாவலோட அடுத்த பாகத்தை நம்ம படிப்போம். போன பாகத்தில் ராகினி வந்து புனிதாவோட அம்மா ஊர்வசி மேலே சந்தேகமாக இருக்குது எனக்கு, அவங்க எதுக்காக இப்படி வழியை வந்து உனக்கு உதவி பண்ணணும், அவங்க வேற ஏதோ ஒரு பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னு ஊர்வசி கிட்ட ஊர்வசியை பற்றி சந்தேகமாக புனிதா கிட்ட சொல்கிறா ராகினி அவங்க அம்மா. இப்போ நம்ம அதுக்கப்புறம் அடுத்ததை பார்ப்போம். என்னம்மா பேசுகிற நீ? ஒரு கோடீஸ்வரிக்கு என்னால் என்ன நன்மை? அதைத்தான் நான் கேட்குறேன் புனிதா. என் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நீ வைக்காத நம்பிக்கை. வாயை மூடுறி. நான் உனக்கு அம்மா. உன் தலை முதல் கால் வரை எனக்கு தெரியும். அவளுக்கு தெரியுமா? இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குது. அது இல்லாத மனுஷனே இந்த உலகத்தில் இல்லை. பத்து ரூபா உனக்கு தந்தா உன்னை வச்சு இருபது ரூபா சம்பாதிக்கிற திட்டம் தான் இருக்கும். ஆமாம்மா, அதுதான் நிஜம். என் உழைப்பை அவங்க நம்புகிறாங்க. உனக்கு என்னடி தெரியும்? நீ பெரிய செஃப்பா? ஒரு உப்புமாவை பண்ணிட்டா நீ ஸ்டார் ஹோட்டலில் செஃப் ஆகிடுவியா? உன்னை நம்பி ஒரு உணவு கூடமா கேட்குற? நான் கேனச்சியா என்னான்னு எனக்கு தெரிலடி. இப்போ நீ என்னம்மா சொல்ல வர? எவ்வளவு உனக்கு வலை விரிச்சிட்டு கடைசியில் நான் மாட்டிக்கணுமா? நான் முட்டாள் இல்லை, நீ போக வேண்டாம். என்னை வாழவே விட மாட்டியாம்மா? நான் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு பிடிக்காதா? நீயும் என்னை நம்ப மாட்ட, நம்புறவங்களையும் அனுமதிக்க மாட்டியா? ஏம்மா உனக்கு இத்தனை கொரூரம்? ஊர்வசி மேம் வந்து பேசுனா நீ நம்புவியா? அவளைத்தான் நான் நம்பலையே. இனிமே நீ சொல்கிறதை கேட்க நான் தயாராக இல்லை. என் வீட்டில் இருக்கணும்னா நான் சொல்கிறத தான் கேட்கணும். நாளைக்கு அவள் வந்தால் இந்த பொருட்களை திருப்பி தந்து கதவை சாத்து. நான் வாழணும். இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். நான் போகிறேன். காலை உடைச்சி உள்ளே வச்சு கதவை பூட்டிடுவேன். உங்கள் அப்பன் அந்த துரோகியோட புத்தி வருதா? அப்பாவை நீ அடிமையாக நடத்தி அவரை நம்பாமல் சித்திரவதை செஞ்சிருப்பே. அதான் அவர் குடும்பத்தை விட்டு போனார். அந்த மாதிரி நீ போக முடியாது. எனக்கு பதினேழு முடிஞ்சு பதினெட்டு வயசு தொடங்கியாச்சு. நான் இப்போ மேஜர். சட்டப்படி உன்னால் என்னை கட்டுப்படுத்த முடியாது. நீ நியாயமாக என்னை நம்பினா நான் இங்கே இருந்தபடியே என் எதிர்காலத்தை அமைச்சுக்கிறேன். நீ தடுத்தா நாளைக்கே நான் வெளியே போயிடுவேன். முடிஞ்சால் தடுத்துக்கோ. ஆவேசமாக புனித பேச புனிதா பேச ராகினி பலத்த அதிர்ச்சிக்கு ஆளானாள். அவளால் பேசவே முடியவில்லை. பேசினால் புனிதா இப்போதே வாசலில் இறங்கும் வாய்ப்புண்டு. அவளது பின்புலம் செல்வாக்காக தெரிகிறது. அவசரப்படக்கூடாது என ஒரு எச்சரிக்கை மணி ஒலித்தது. முதலில் மாமா கோபாலை அழைப்பாள். கோபால் இவள் பக்கம். அந்த ஜெமினி குரூப் இவளுக்கு ஆதரவாக நின்றால் என்னால் எதிர்க்க முடியுமா? பதில் பேசாமல் ராகினி உள்ளே போய்விட்டாள். கால் பண்ண ஊர்வசி கற்றுத்தந்ததால் உள்ளே வந்து கதவை சாத்தி கொண்ட புனிதா நம்பரை போட்டு ஊர்வசியை அழைத்தாள். முதலில் யாரும் எடுக்கவில்லை. மறுபடியும் முயல எடுத்தது ஒரு ஆண்.
யார் நீங்கள்? அந்த குரலின் வசீகரம் உள்ளே புகுந்து என்னவோ செய்தது. ஊர்வசி வந்து வாங்கி கொண்டாள். சொல்லுமா புனிதா. புனிதா சகலத்தையும் கொட்டிவிட்டாள். மேம், நீங்கள் இருக்கிற தைரியத்தில் இது வரைக்கும் பேசாத அளவுக்கு எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டேன். கவலையே படாத, நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். கொடுத்த வாக்கு கொடுத்தது தான். நீ உன் காலில் நிற்க தொடங்கியாச்சு. உங்கள் அம்மாவே உன்னை பார்த்து மிரள போகிற நாள் ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. உன்னை உங்கள் அம்மா சிறை வைக்க முடியாது. சட்டம், தர்மம், ரவுடித்தனம் எல்லாம் என்கிட்ட இருக்குது. எல்லார்கிட்டையும் உண்டு இதெல்லாம். நாளைக்கு காலையில் சொன்னபடி சமைச்சு பேக் பண்ணு, நான் வரேன். உங்கள் அம்மா இருந்தால் நேரடியாக மோத நான் தயார். ஒரு பெண் வெளியில் வர வேண்டிய கட்டாயம் வந்துட்டா அதுதான் அவள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரும்னா அவள் தைரியமாக வெளியில் வரத்தான் வேணும். சரியா? தைரியமாக இரு, நான் இருக்கேன். புனிதா சீக்கிரமே எழுந்து ஊர்வசியிடம் சொல்லி அத்தனை ஐட்டங்களையும் சமைத்து தனித்தனியாக ஹாட்பேக்கில் போட்டு அவளும் தயாராகிவிட்டாள். அம்மா, பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டும் உனக்கு தயாராக இருக்குது, சாப்பிடுமா. கண்டவ பணத்தில் வர பொருளை வச்சு சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்ற அளவுக்கு நான் கதிக்கெட்டு போகலை. நான் வெளியில் பார்த்துக்கிறேன். நீ இதைத்தான் செய்வியா? அம்மா, எனக்கு உதவி என்னை நல்லபடியாக முன்னுக்கு கொண்டு வர ஒரு மூணாவது மனுஷன் நினைக்கும்போது நீயா நியாயமாமா இது? நீ அவங்களுக்கு தேடி போய் நன்றி சொல்லணும். அட, அது உன்னால் முடியலன்னா என்னை அழைச்சிக்கிட்டு போக வீட்டுக்கு வரவங்களை நீ வாங்கன்னு கூப்பிடணும். உன் பொண்ணுக்கு நல்லது செய்கிறவங்கள நீ மதிக்க மாட்டியா? என்கிட்ட கேள்வி கேட்குறியா? நீ மேஜரா? சட்டம் பேசுறியா? எவளையோ நம்பி நீ சீரழிஞ்சு வந்து நின்னா இந்த கதவு உனக்கு திறக்காது. விட்டுருமா. நான் இந்த வீட்டில் இருக்கிறத நீ விரும்பலைன்னா இன்றைக்கே நான் போயிடுறேம்மா. வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. மேம் வந்தாச்சு. அவள் உள்ளே வரக்கூடாது. அவள் எவளாக இருந்தாலும் பார்க்க நான் விரும்பலை. நீ போகலாம். புனிதா சகலத்தையும் சேகரித்து கொண்டு வெளியே வந்தாள். கார் கதவை ஊர்வசி திறந்து விட்டாள். சாரி மேடம், இன்னும் சூடு குறையல. இந்த வீம்பும் பிடிவாதமும் அம்மாவோட கூட பிறந்த குணம்தான். பார்க்குற வேலையில் சின்சியராக இருக்கிற காரணமாக உச்சத்துக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பு காரணமாக ஆஃபீஸில் ஏராளமான எதிரிகள். விடுங்க, என்னை வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லலை, உள்ளே வச்சு பூட்டவும் இல்லை. ஆனால் எதிர்ப்பு அடங்கலை. விடு புனிதா, நீ உன் காலில் நின்று கை நிறைய சம்பாதிச்சு நாலு பேர் பாராட்டும்படி நடக்கும்போது தன் தப்பு அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் இந்த கோபம் நீடிக்கத்தான் செய்யும். அதை விடுங்க மேம், நான் சோர்ந்து துவண்டு நிற்கிற நேரம் திடீர்னு என் மேலே பன்னீர் மழை பொழிஞ்ச மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க. எனக்கு பெரிய தெம்பை தந்து ஒரு புது வெளிச்சத்தை காட்டியிருக்கீங்க.
எதுக்கு? எப்படி என்னை தேர்ந்தெடுத்தீங்க? எங்கள் அம்மா என்னை கேட்ட கேள்வியே உங்களை நான் கேட்கிறேன். அப்படி என்ன என்கிட்டே இருக்கு? இதோ வாய்க்கு ருசியாக சமைச்சு கொண்டு வந்திருக்கியே, வயிறு குளிர்ந்தா மனசு அந்த நன்றியை செலுத்துறது தானே முறை. உங்களுக்கு உள்ள செல்வாக்குக்கு இதை விட ருசியாக பண்ணுறவங்க இல்லையா மேம்? இது காரணம் இல்லை, உண்மையான காரணம் வேற. சரி, அப்படியே இருக்கட்டும், காரணத்தை விடு, காரியம் முக்கியம் புனிதா. இப்போ என் ஆஃபீஸுக்கு போகிறோம். நீ கொண்டு வந்த சூடான டிஃபன் சாப்பிட்டு நம்ம உணவுக்கூடம் பற்றின முதல் கட்ட விவாதத்தை தொடங்கலாம். உங்கள் அம்மா முன்னால் நீ கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கணும்னா அதுக்கு எப்படியெல்லாம் உழைக்கணும்னு யோசி. உங்கள் அப்பா எதனால் உங்கள் அம்மாவை விட்டு விலகினார்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் விலகியும் ஒரு பெண்ணான உன்னையும் வச்சுக்கிட்டு போராடி பெரிய பதவிக்கு வந்து வீடு வாகனம்னு வாழுறாங்க பாரு உன் அம்மா. அதுதான் தைரியம், தன்னம்பிக்கை, சுயமுயற்சி. பெண்களுக்கு இது இருந்தால் யாராலும் அவங்கள அசைக்க முடியாது புனிதா. அவள் ஆச்சரியமாக ஊர்வசியை பார்த்தாள். பிரம்மாண்ட அலுவலகம் வந்தார்கள். ஊர்வசி அறை நட்சத்திர ஓட்டலின் தரத்தில் இருந்தது. முதலில் இருவரும் காலை உணவை சாப்பிட்டார்கள். பிரமாதமாக இருக்கு. விரும்பி அர்ப்பணிப்போட எதை செஞ்சாலும் அது தரமாக இருக்கும். உணவு கூடத்தை நிச்சயமாக நீ உச்சிக்கு கொண்டு வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இவர்கள் இருவரையும் ஒரு ஜோடி கண்கள் பார்த்து கொண்டே இருந்தது. ராகினி பதட்டமாக தினகரின் எதிரே இருந்தாள். தன் மகள் புனிதாவின் போக்கை ஒன்றுவிடாமல் தினகரிடம் சொல்லி முடித்தாள். இதில் உனக்கு என்ன பிரச்சனை ராகினி? என்ன இப்படி கேட்குற? எவ்வளோ ஒருத்தி இவளை தேடி வந்து இப்படி ஒரு வாய்ப்பை தரும்போது யோசிக்க தோணுது, பயமா இருக்கு தினகர். அவ எவ்வளோ ரோட்டில் போறவ இல்லை ராகினி. ஜெமினி குரூப்பை பற்றி நீ கேள்விப்பட்டது இல்லையா? கடந்த பத்து வருஷங்களுக்கு படிப்படியாக வளர்ந்து வியாபாரத்தில் அவங்க கால் பதிக்காத இடமே இல்லை. அவங்க மோசடி கும்பல்னு நினைக்காத ராகினி. இல்லை தினகர், நான் அப்படி யோசிக்கலை. புனிதா கிட்ட என்ன இருக்குன்னு அவளை தேடி பிடிச்சு வந்து அவளுக்காக புட்கோட் வச்சு தந்து எனக்கு புரியல. உன் பொண்ணுக்கு நீ சுதந்திரமே தரல. கிட்டத்தட்ட அவளை நீ அடிமை மாதிரி வச்சிருந்த. அவள் விருப்பம், அவள் ரசனை, அவள் ருசி, இந்த மாதிரி எதையும் நீ தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணவே இல்லை. என்னை புரிஞ்சுக்கோ தினகர். அந்த துரோகி எங்களை விட்டுட்டு ஓடினப்ப இவ மூணு வயசு குழந்தை. இவளை கட்டி காக்க நான் எத்தனை கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியாதா? கையை திறந்தா இந்த பறவை பறந்துடும்னு நீ பயந்து இறுக்கி பிடிச்சே. அது மூச்சு திணறி மொழி பிதுங்கினது உனக்கு புரியல. எழுபத்தி ரெண்டு சதவீத மதிப்பெண்கள் குறைச்சல் இல்லை. நீ சுதந்திரம் தராம புனிதாவோட விருப்ப கேட்காமலேயே அவ இந்த அளவு வந்திருக்கானா? நீ அவளை சுதந்திரமா விட்டிருந்தா அவளும் அந்த ஸ்வேதா மாதிரி வந்திருக்கலாம். இவகிட்ட ஒரு பெரிய பொறியை அந்த ஊர்வசி பிடிச்சிட்டா. அதான் உணவு கூடம், புரியுதா? தயவு பண்ணி புனிதாவை இனியாவது அவ போக்குல விடு. விடலைன்னா வெளியில போவேன்னு சொல்லிட்டாளே. நிச்சயமா செய்வா. நிச்சயமா உன் பொண்ணு மற்றவங்க பிரமிக்கிற உயரத்தை எட்டுவா. இப்போ நீ அவளை நழுவ விட்டா உயர்ந்த உச்சிக்கு வரும்போது உன்னை அவ திரும்பி கூட பார்க்க மாட்டா. அவளோட பால பருவத்தில் அவளை வளர்க்க தனி மனுஷியா நீ பட்ட கஷ்டங்கள் எதுவும் அவள் மனசில் நிற்காது. வளரும்போது விவரம் தெரியும் போது நம்ம பக்கத்தில் யார் நிற்கிறாங்களோ அவங்களத்தான் பெருசாக தெரிவாங்க.
இழப்பு உனக்குத்தான் ராகினி. இதை நிதானமாக உட்காந்து நீ யோசி. ராகினி பேசவே இல்லை. ரமணி உன்னை பிரிஞ்சு போகும்போது உனக்கு இருந்த மனநிலை வேற. அப்புறமா நீ வாழ்ந்து காட்டணும்னு ஆவேசமாக உழைக்கி தொடங்கின. நீ இந்த உலகத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு திரும்பி பார்க்கல. நீ மேலே வரணும்னு ஒரே இலக்கில் திரும்பி பார்க்காம ஓடின. அது சரிதான். அதனால் இந்த உயரத்தில் வந்து நீ நிற்கிற. ஆனால் ஊரில் என்ன நடக்குது, கால்களும் தலைமுறையும் அவங்க கண்ணோட்டமும் எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கணும். உள்ளங்கையில் உலகம் வரும்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் யாராவது நினைச்சோமா? நான் வாழ்க்கையில் ஒருவேளை தோற்றதா மற்றவங்க நினைக்கலாம். புருஷனும் தாலியும் தாம்பத்தியமே வாழ்க்கைன்னு நான் நினைக்கலையே. என்னை பற்றி கான்ஃபிடெண்ட்டாக நான் இருந்த காரணம்தான் தனி ஒரு மனுஷியாக இத்தனை சாதிக்க முடிஞ்சது. இதை ஏன் உன் மகளால் சாதிக்க முடியாதுன்னு அவகிட்ட உள்ள திறமையை எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டா ராகினி? இல்லை தினகர், இதோட பின்னணியில் நிச்சயமாக வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதில் சந்தேகமே இல்லை. அது நல்ல காரணமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் தப்பான காரணமாக இருந்தால் பாதிப்பு நேரடியாக என்னை முதல்ல தாக்கும். உனக்கு சந்தேக புத்தி போகாதா ராகினி? யாரையுமே நீ நம்ப மாட்டியா? ரமணி விட்டு பிரிய உன்னை விட்டு பிரிய காரணமே இதான். ஸ்டாப் it Dinakar, என்ன பேசுகிற நீ? கட்டின மனைவி இருக்க எவ்வளோ ஒருத்தி கூட உறவு வச்ச ஒரு துரோகியை நீ நியாயப்படுத்துறியா தினகர்? நீ எப்படி பேசாமல் இருப்ப? நீயும் ஆம்பளை தானே. நிறுத்து ராகினி, வார்த்தைகளை அவசரப்பட்டு விடாத. யோசிக்காம பேசுறதும் படக்குன்னு கோபத்தில் வார்த்தைகளை விடுறதும் உன் மைனஸ். அதுதான் உன்னை சுற்றி உள்ள நட்புகளே இல்லாமல் போக காரணம். போதும், தரங்கெட்ட நட்புகள் எனக்கு தேவையில்லை. காயங்களுக்கு மருந்தா இருந்தா சாஞ்சுக்க ஒரு தோளும் தலை வைக்க ஒரு மடியும் கிடைச்சா அதை ஏற்றுக்கிட்டு என்ன தப்பு? ஏற்றுக்கிட்டா என்ன தப்பு? உன் மகளுக்கு அதுதானே நிகழ்ந்திருக்கு. நேத்திக்கு நேத்திக்கு என்ன சொல்ல வந்தே தினகர்? சொல்லிடு. அதை நீயே புரிஞ்சுக்கோ ராகினி, நேரமாச்சு போகலாம். தினகர் எழுந்து நடக்க ராகினி அந்த கடைசி வாக்கியத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாள். தினசரி காலை எட்டு மணிக்கு காரோடு ஊர்வசி வாசலுக்கு வந்து விடுவாள். காலை நாலு மணிக்கே புனிதா எழுந்து இரு வேளைக்கும் விதவிதமாக உணவு தயாரித்து கொஞ்சமும் சலிக்காமல் சந்தோஷமாக உழைப்பாள். ஆனால் அவள் தயாரித்த உணவை ராகினி சாப்பிட மாட்டாள். காலை மதியம் இருவேளையும் ஆஃபீஸ் கேன்டீன். வாசலுக்கு வரும் ஊர்வசியை ஒரு நாள் கூட உள்ளே அழைப்பதில்லை. தன் பிடிவாதத்தில் கடுகளவு கூட தளரவில்லை. ஆனால் புனிதாவை தடுக்கவில்லை. அந்த மட்டில் புனிதாவுக்கு வெற்றித்தான். இருவரும் புனிதாவின் ஆபீஸுக்கு வந்து விடுவார்கள். உணவு கூடம் பற்றி திட்டமிடல், எல்லா வயதினரையும் எப்படி உணவு சங்கதியில் வசீகரிப்பது, என்னவெல்லாம் மெனு, எந்தெந்த வேலைகளில் எப்படிப்பட்ட கூட்டம் வரும் போன்ற சர்வேக்களை தன் ஆட்களை வைத்து ஊர்வசி சேகரித்து விட்டாள். அதை வரிசைப்படுத்தி ஒரு அட்டவணை தயாரித்தாள் புனிதா. அந்த பட்டியலை பட்டியலில் நானும் உண்டா? இதுவரைக்கும் அப்படி நான் நினைக்கல. ரமணியை நீ நியாயப்படுத்தினா உன்னையும் அந்த வரிசையில் சேர்க்க வேண்டி வரும். இருபது வருஷங்களா எனக்கு உன்னை தெரியும், ரமணியையும் தெரியும் ராகினி. தெரிஞ்சு என்ன லாபம்? மனைவி இருக்க மற்ற பெண் கூட உறவு வச்ச ரமணியை நாலு சாத்து சாத்த உன்னால் முடியல. அந்த துரோகியை பற்றி பேச நம்ம நட்பில் விரிசல் விழ வேண்டாம்.
சரி, நான் பேசலை. ஆனால் புனிதா வளர்ச்சியை நீ தள்ளி நின்று பார்த்தா உன் மகளை நீ தக்க வைக்கலாம். ரமணி சங்கதி மாதிரி I am sorry சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. ரமணி சங்கதி மாதிரி புரிஞ்சுக்காம நீ உள்ளே புகுந்தா நஷ்டம் உனக்குத்தான். என்னை புரிஞ்சுக்காம ஒரு மனைவிக்கு கணவனோட எந்த எல்லைக்குள்ளே நுழைய உரிமை உண்டு. அதே மாதிரி கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு தாய்க்கு தன் மகளோட எந்த வட்டத்துக்குள்ளும் போகலாம். இதை நான் ஒப்புக்கலை ராகினி. கணவனோ மனைவியோ குழந்தைகளோ அவரவருக்கு ஒரு அந்தரங்கம் உண்டு. அதில் தலையிட யாருக்கும் உரிமை கிடையாது. இதை கண்ணியமான கண்ணத்தோட கண்ணோ கண்ணோட்டத்தோட புரிஞ்சுக்கிட்டா உறவுல விரிசலே விழாது. அதாவது துரோகத்தை பொறுத்துக்கணும் இல்லையா? எது இங்கே துரோகம்? ஒருத்தரை சொந்த உறவுகள் நம்பாமல் சதா குடைச்சல் கொடுக்கும்போது மனசு கசந்து போன அந்த நபரை இன்னொருத்தர் தாங்கி பிடிச்சி உணவு தொடர்பான எந்த தொடர்பானது என்று வந்ததும் தன்மேல் ஊர்வசி மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து பல லட்சங்களை முதலீடு செய்வதால் தன் திறமையை நன்றாக காட்ட வேண்டும் என புனிதா முடிவெடுத்து கடுமையாக உழைக்கத் தொடங்கினாள். ஒரே வாரத்தில் செல்போனில் சகலமும் கற்றுக்கொண்டு விட்டாள். உணவகம் அமைக்கும் பணியிலிருந்து சகல ஏரி ஏரியாக்களிலும் புகுந்து புறப்பட்டு வந்தாள். அவளது புத்தி கண்டு ஊர்வசி பிரமித்தாள். இந்த பெண்ணிடம் இத்தனை திறமைகளா என வியந்தாள். தன்மேல் ஒருவர் வைக்கும் முழு நம்பிக்கையும் அது தொடர்பாக தனக்கு தரும் சுதந்திரமும் அதிக பொறுப்பை பாரத்தை தோளில் ஏற்றுவதால் சாதித்து காட்ட வேண்டும் என்ற வெறி வந்துவிடும் என்பதை செயலில் நிரூபிக்கத் தொடங்கினாள் புனிதா. சில நாட்கள் வீடு திரும்பவே இல்லை. அதை முதல் நாளே அம்மாவிடம் சொல்லிவிடுவாள். உணவுக்கூடம் தயாராகுது, அடுத்த மாதம் திறக்க தேதி கூட குறிச்சாச்சு. அதனால எனக்கு வேலை அதிகம். சில நாட்கள் ராத்திரி வரமாட்டேன். மேம் என் கூட இருப்பாங்க, பயப்பட வேண்டாம். முதலில் ராகினி அதை எதிர்த்தாள். புனிதா கேட்க மாட்டாள் என தெரிந்ததும் பேசாமல் இருந்துவிட்டாள். ஒரு மாதம் முடிந்ததும் ஏற்கனவே புனிதா பேரில் வாங்கி கணக்கை துவக்கி அதை புனிதாவே இயக்க கற்றுத்தந்திருந்தாள் ஊர்வசி. ஒரு மாதம் முடிந்ததும் புனிதாவின் சம்பளமாக ஐம்பதாயிரம் கணக்கில் சேர்த்தாள். ஐம்பதாயிரமா? புனிதா பிரமித்தாள். மேம் மேம் எனக்கு எதுக்கு இவ்வளவு? ஒரு மாசமா நீ உழைக்கிற, வாய்க்கு ருசியாக ரெண்டு வேளை உணவே மூணு பேருக்கு விதம் விதமாக சமைக்கிற. காலையில் நாலு மணிக்கு எழுந்தா நீ படுக்க பத்து மணி ஆகுது. உணவகம் தொடர்பான ஆலோசனைகள், விவாதம், ஸ்பாட் விசிட் நிறைய நீ உழைக்கிற. இந்த சம்பளமே குறைச்சல் புனிதா. உணவகம் தொடங்கி அதோட வரவேற்பை வச்சு இன்னும் பல ஆச்சரியங்கள் உனக்காக காத்திருக்கு புனிதா. வாழ்த்துக்கள். அன்று வீடு திரும்பியதும் தன் முதல் சம்பளம் என ஐம்பதாயிரத்தை ரொக்கமாக எடுத்து ராகினியிடம் தந்தாள் புனிதா. ராகினி ஆச்சரியப்பட்டாள். பெரிதாக படித்து ஒரு எம்என்சி நிறுவனத்தில் வேலை கிடைத்தால் கூட ஆரம்ப சம்பளமாக இது கிடைக்காது என்பது சந்தேகம்தான். கண்களை அகல விரித்து பார்த்தாள். மகளை பிளஸ் டூ படித்து சுமார் மதிப்பெண்கள் பெற்று எங்கும் இடம் கிடைக்காது, நீ உருப்பட போவதில்லை என தாயின் சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளான மகள் ஒரே மாதத்தில் ஐம்பதாயிரம் சம்பளத்தை அம்மா கையில் தந்தால் எப்படி இருக்கும்? ராகினி பேசிய பேச்சுக்கு எந்த மகளாக இருந்தாலும் சொல்லி காட்டியிருப்பாள். ஆனால் புனிதா பேசவே இல்லை. இரு புனிதா, என்கிட்ட ஏன் தர? என்னை வளர்க்க நீ நிறைய கஷ்டப்பட்டிருக்கே, உன்கிட்ட தர்றது தானே நியாயம். வேண்டாம், இது உன் பணம். அப்படி நான் பிரித்து பார்க்கலமா, எனக்கு வேணும்னா செலவு உங்ககிட்ட வாங்கிக்கிறேம்மா.
உன்கிட்ட ஒன்று ஒன்று கேட்குறேன். இந்த பாகத்தை இதோட முடிச்சுப்போம். கதையோட தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். Thank you. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.